அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முட்டைக்கோஸ் சில்லி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு 1/4 கிலோ முட்டைக்கோஸை பொடுசாக கட் பண்ணி கழுவி தண்ணியெல்லாம் சுத்தமாக வடித்து எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு 4 ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும், 1 ஸ்பூன் காஷ்மீர் சில்லியும், தேவையான அளவு உப்பும், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி நம்ம எடுத்து உதிரி உதிரியாக நல்லா எண்ணெயில் உதிர்த்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆன பின்னாடி எடுத்துட்டோம்னா சுவையான முட்டைக்கோஸ் சில்லி ரெடி. இது எல்லா சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். நான் தக்காளி சாப்பாட்டுக்கும் தயிர் சாப்பாட்டுக்கும் இன்றைக்கி இந்த டிஷ் சைட் டிஷ் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. வாழ்க வளத்துடன் நலத்துடன்.